இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் தொழுகை பண்றாங்களோ அந்த இடம் முழுக்க வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், பப்ளிக் பிளேசஸா இருக்கிற park, bus stand, road, airport, இங்கெல்லாம் அவங்க தொழுகை பண்ணாங்கன்னா, இந்த நமாஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நமாஸ் பண்ணாங்கன்னா அந்த இடம் எல்லாமே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது வேற யாரும் கிடையாது, டிஎம்சி கட்சியுடைய எம்பி. டிஎம்சி கட்சியுடைய எம்பி இத மாதிரியான ஒரு கருத்தை பப்ளிக்ல சொல்லியிருக்காரு, பல பேர் முன்னாடி சொல்லியிருக்காரு. இது பற்றி நாம பார்க்கலாம். அடுத்ததாக மழையால தமிழகத்துல பல இடங்கள் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற டேட்டா கூட நமக்கு இன்னமும் கிடைக்கவே இல்லை. இதுக்கு நடுவுல பாமக கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் இது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த விவகாரம் குறித்தான செய்திகளை தமிழக ஊடகங்கள் போட ஆரம்பிச்சிருக்கு. அது குறித்தான செய்திகளை இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக ஊடகங்கள் பாருங்க எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க, அது என்ன அப்படிங்கிறதையும் நாம பார்த்துடலாம். நெக்ஸ்ட், தமிழகத்துல பல்லடம் அப்படின்ற ஒரு இடத்துல வீடு புகுந்து 3 பேரை கொடூரமா கொலை செஞ்சு திருடிட்டு போயிருக்கானுங்க. திமுக அமைச்சர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேர்ல போய் பார்த்திருக்காரு, ஆறுதல் சொல்றதுக்காக போயிருக்காரு. அப்போ அங்க இருந்த பாதிக்கப்பட்ட பெண் திமுக அமைச்சரை பார்த்து, இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு நீங்க தான் காரணம், முழுக்க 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 உங்க ஆட்சி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆதங்கப்பட்டு ஆவேசமா பேசியிருக்காங்க. இது மாதிரி அந்த பெண்மணி ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்கும் பொழுது திமுக அமைச்சரால பதில் பேசவே முடியல. அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு அவரால் பதில் பேசவே முடியல. அவர் அமைதியா கை கட்டிட்டு அமைதியா தான் இருந்தாரு. அதையும் நாம பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற பாஜக அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்ட ஒரு ட்வீட் உங்களுக்கு காட்டுறேன், இதை கொஞ்சம் பாருங்க. Disgraceful TMC MP Kalyan Banerjee claims any place where namaz is offered automatically becomes Waqf property. Roads, airports, parks are these next in line to be handed over for TMC appeasement politics. Mamta official, அதாவது மம்தா பானர்ஜி அட்டாக் பண்ணி, is your agenda the systematic annihilation of Bengali Hindus from their own homeland? This is no different from the culture cleansing seen in Pakistan and Bangladesh. Bengal is being sold piece by piece for votes. Wake up before it's too late அப்படிங்கிற மாதிரி பாஜக அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த ஒரு ட்வீட்டை போட்டு அந்த கல்யாண் பானர்ஜி இருக்கார் இல்லையா, டிஎம்சி எம்பி, அவர் பேசின அந்த ஒரு வீடியோவும் போட்டிருக்காங்க. இப்போ சைட்ல அந்த வீடியோ போடுறேன், தயவு செய்து பாருங்க. தொழுகை செய்யும் இடமெல்லாம் வக்ஃபு நிலம். எந்த ஒரு இடத்தில் 15-இலிருந்து 20 இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி தொழுகை செய்கிறார்களோ அந்த இடம் வக்ஃபு நிலமாகிவிடும். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி சர்ச்சை பேச்சு.
உண்மையாலே திரு கல்யாண் பானர்ஜி அவர்கள் இப்படிதான் பேசியிருக்காரு. ஒரு 15-20 இஸ்லாமியர்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல நமாஸ் பண்ணாங்கன்னா அந்த இடம் வக்புக்கு சொந்தமாயிடும். என்னங்க இது? என்னது இது? பகல் கொள்ளை விட மோசமான கொள்ளையால இருக்கு. இந்த அளவு அட்டகாசத்தை வேற எந்த நாடுகளாச்சும் இவங்களால பண்ண முடியுமா? சிறுபான்மைன்னு சொல்லிக்கிட்டு இவங்க பண்ற அட்டகாசங்களை பாருங்களேன். இது மாதிரியான ஆட்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு டிஎம்சி மாதிரியான கட்சிகள் வேற இங்க இருக்கு. இந்த டிஎம்சி கட்சி மேல பல வருஷமா இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன தெரியுங்களா? பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வரானுங்க இல்லையா, அவனுங்களுக்கு அடைக்கலத்தை கொடுத்து அவனுங்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் செஞ்சு கொடுத்து ஓட்டு போடுறதுக்கு ஓட்டுரிமையும் தராங்க. அவனுங்க மாதிரியான ஆட்கள் ஓட்டு போடுறதுனாலதான் இந்த டிஎம்சி வண்டியே ஓடுது. இத மாதிரியான சட்டவிரோத செயல்கள் தொடர்ந்து அந்த இடத்துல நடந்துட்டே இருக்கு. அதனால கண்டிப்பா என்ஆர்சி, சிஏ இது மாதிரியான விஷயங்கள் கொண்டு வரணும், வந்தே ஆகணும். இந்த நாடு ஒன்னும் சத்திர சாவடி கிடையாது, போற வர நாயில தங்கிட்டு தின்னுட்டு போறதுக்குன்னு. பாஜக மட்டும் கிடையாதுங்க, பாஜக மாதிரி இன்னும் ஒரு சில கட்சிகளும் முக்கியமா பல தேசியவாதிகளும் தொடர்ந்து இந்த விஷயத்தை பேசிட்டு வராங்க. இப்ப சமீப காலமா அங்க நடக்கக்கூடிய விஷயங்களா பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள், அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மைதான் போல இருக்கே. உலகத்துல பல இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. அந்த இஸ்லாமிய நாடுகள்ல அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி பீப்புள்ஸ் இத மாதிரியான காரியங்களை பண்ண முடியுமா? பண்றதுக்கு அவங்களால யோசிக்க ஆட்சி முடியுமா? இதோ பங்களாதேஷ்ல பாருங்க, ஹிந்துக்கள் நிலைமை அங்க எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல பாருங்க, வீடு புகுந்து சின்ன சின்ன ஹிந்து பெண்களை கடத்திட்டு போறானுங்க, கட்டாயமா இஸ்லாமிய மதத்திற்கு மாத்துறானுங்க. ஆனா நம்ம நாட்டுல பாருங்களேன், இங்க மைனாரிட்டின்னு சொல்லி ஊரையா மாத்திர இவங்கள மாதிரியான ஆட்கள் என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களேன். நேத்துல இருந்து பார்லிமெண்ட் செஷன் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த முறை கண்டிப்பா இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா இருக்கு இல்லையா, அதை மத்திய அரசு கொண்டு வந்தே ஆகணும், கொண்டு வந்தே ஆகணும். ஆல்ரெடி ஒரு சில மாநிலங்கள்ல இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது போதாது, நாடு முழுக்க இந்த மசோதாவை நடைமுறைக்கு கொண்டு வரணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 15-20 இஸ்லாமியர்கள் ஒன்னா சேர்ந்து அவங்களுக்கு தேவையான இடத்துல உட்கார்ந்து நமாஸ் பண்ணிக்கிட்டு இது எங்கள் சொத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டை நட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. இது சாதாரணமான விஷயம் கிடையாது. மத்திய அரசு சீரியஸா இந்த விவகாரம் குறித்து டிஸ்கஸ் பண்ணணும். இதுக்கு தேவையான நடவடிக்கைகளும் அவங்க எடுத்தே ஆகணும். ரைட்டு, இந்த மழையால தமிழகத்துல எதை மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த இமேஜை பாருங்க. திமுகவின் இரட்டை வேடம். எதிர்கட்சியாக இருந்த பொழுது, திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது, இன்று சட்டமன்றத்தில் கஜா புயலால் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு புயல் பாதித்த பகுதி மக்களின் விவசாய கடன், கல்வி கடன், மீனவர்கள் படகுகள் வாங்குவதற்காக பெற்ற கடன், மகளிர் சுய உதவி குழுக்களின் கடன்களை அரசு உடனடியாக தள்ளுபடி செய்ய வலியுறுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போ இது மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருந்தாரா? இப்போ இதே திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. மத்திய குழுவை அனுப்ப கோருவோம். மத்திய குழுவை பெஞ்சல் புயல் பாதிப்புகளை பார்வையிட மத்திய குழுவை அனுப்ப மத்திய அரசிடம் கோருவோம். பாதிப்புகள் குறித்து மத்திய அரசிடம் நிவாரணம் கோருவோம். உயிரிழந்தோர் குடும்பங்கள், கால்நடைகள், சேதமடைந்த வீடுகளுக்கு நிவாரணம்.
எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இருக்கிற எல்லா கடனுமே தள்ளுபடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சட்டமன்றத்துல பேசினதா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போ ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. இப்ப பாருங்களேன், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, ஏகப்பட்ட சேதாரங்கள் நடந்திருக்கு, நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே பார்வையிடுறதுக்காக மத்திய அரசை நாங்க வந்து பாருங்கன்னு சொல்லுவோம், மத்திய குழுவை அனுப்ப சொல்லுவோம், அவங்க இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு தேவையான நிவாரணம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இப்போ முதலமைச்சரா இருக்கக்கூடிய நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. எதிர்கட்சியா இருக்கும்பொழுது ஒரு மாதிரி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரி. இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், இதை கொஞ்சம் பாருங்க. மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட அதிகாரிகள் குழுவை அனுப்பி வைக்க மத்திய அரசை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரா? மழையால் பாதிப்பு இல்லை, மழையால் பாதிப்பு இல்லை, எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுக்கு பதில் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. மழையால பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாக்குறதுக்கு மத்திய குழுவை நாங்க வர சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டுகளை என்னால பதிலளிக்க முடியாது, மழையால பாதிப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. ரெண்டுமே ஒரே நாளா தான் சொல்லியிருக்காரு, வேற வேற நாட்கள்ல சொல்லல, இடைவெளி விட்டு வேற வேற நாட்கள்ல சொல்லல, ரெண்டு கருத்தையுமே அவரு ஒரே நாள்ல தான் பதிவு செஞ்சிருக்காரு. இதை விட அதி பயங்கரமான இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்முடைய பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருப்பாரு. அவர் பேசின இந்த வீடியோவை பாருங்க.
மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனால அது மட்டும் இல்ல, நேற்று முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டார். என்ன ட்வீட் போட்டார்னா, கடந்த அதிமுக ஆட்சியில இரவுல மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதனால் எவ்வளவு பேர் இறந்தார்கள் என்றெல்லாம் ட்வீட் போட்டார்கள். ஆனால் எங்கள் ஆட்சி அப்படி கிடையாது என்று ட்வீட் போட்டார்கள். இன்று காலையில 2 மணி அளவில் சாத்தனூர் அணையிலிருந்து 1,70,000 கன அடி நீர் வினாடிக்கு திறந்து விடப்பட்டது. இந்த செய்தி யாருக்கும் தெரியல. இதனால கடலூர் மாவட்டம், குறிப்பாக கடலூர் நகரத்தில் உள்ள கிட்டத்தட்ட அந்த கரையில் உள்ள 90 விழுக்காடு வீடுகள் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள். உயிர் சேதம் பத்தி எங்களுக்கு இன்னும் தெரியல. இந்த தென்பெண்ணை ஆற்று படுகையில, ஆற்றங்கரையில வழி நெடுக்க மிகப்பெரிய வெள்ளம், மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா மக்களுக்கு தெரியல. இவர் அதிமுக ஆட்சியை குறை சொல்றார். ரெண்டு பேரும் தான் குறை சொல்லணும். அதனால இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும். இது அரசியல் செய்ய நான் விரும்பல நான். ஆனாலும் இது ஏதோ நாங்க இவ்வளவு செய்யறோம் அப்படி செய்யறோம் எல்லாம் பெருமை சொல்லுகின்ற காலம் கிடையாது. இதெல்லாம் உதவி, மக்களுக்கு உதவி செய்கின்ற காலம் இது, நேரம் இது. இப்ப தேசிய நெடுஞ்சாலை 45 துண்டித்திருக்கிறது.
ஏன்னா போக்குவரத்து நெரிசல் மிகப்பெரிய நெரிசல் இருக்கிறது. அரசூர் பகுதியில் அங்க இந்த வெள்ளம் போறது வழி இல்லாம அங்க சாலையில வந்து சாலை வந்து இரண்டாக இருக்கிறது அங்க. அதே போன்று பல சாலைகள் வந்து துண்டித்திருக்கிறது. அங்க போகிறதுக்கு அணுக முடியல. மின்சாரம் இல்லாதனால அங்க கைபேசி தொலைபேசி எதுவும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இது உடனடியாக தமிழக அரசு நிவாரணம் அளிக்க வேண்டும். இங்க மரக்காணம் பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 5000 ஏக்கர், விழுப்புரம் மாவட்டம் என் கணக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 50,000 ஏக்கர் நெல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும். திருவண்ணாமலை மாவட்டம் அதெல்லாம் இன்னும் அதிகமா இருக்கு, கிருஷ்ணகிரி எல்லாம் இன்னும் அதிகமா இருக்க போறது அது. அதனால இதெல்லாம் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் கணக்கெடுத்து நடத்தி அதற்கு அதிகாரிகளை அனுப்பி வைத்து கணக்கெடுத்து நடத்தி இதற்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும். அதாவது வீடு இழந்தவர்களுக்கு வீடு, நிலம் அதாவது பயிர் இழந்தவர்களுக்கு நெல்லுக்கு குறை.
செம்பரம்பாக்கம் ஏரியை எப்படி அவங்க மிட் நைட்ல ஓபன் பண்ணாங்களோ அதே மாதிரி திமுக ஆட்சி நடக்கிற இந்த காலகட்டத்துல சாத்தனூர் அணையை ஓபன் பண்ணிருக்காங்க. 2 மணிக்கு ஓபன் பண்ணிருக்காங்க. வினாடிக்கு 1,70,000 கன அடி நீரை ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, செம்பரம்பாக்கம் ஏரி குறித்து இப்போ வரைக்கும் பேசுற நம்முடைய ஊடகங்கள், ஊடகவாதிகள், ஊபிஸ்கள் இது மாதிரி சாத்தனூர்ல ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. அத்தனை மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 90 விழுக்காடு மக்களுடைய வீடுகள் மூழ்கி போயிருக்கு, அவங்களுடைய உடைமைகள் பறி போயிருக்கு, அவங்களுடைய கால்நடைகள் போயிருக்கு. உயிரோட தான் இருக்கா இல்லைன்னா எங்கேயாச்சும் அடிச்சுட்டு போயிருச்சான்றது கூட அவங்களுக்கு தெரியவும் இல்லை. எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவும் தெரியல. இது குறித்தெல்லாம் யாராச்சும் பேசுனாங்களா? இல்லையே. கடலூர் மட்டும் கிடையாதுங்க, விழுப்புரம், திருவண்ணாமலை இதெல்லாம் ரொம்ப அதிகமாவே பாதிக்கப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையில அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களா இறந்து போயிருக்காங்க. இது மாதிரி சாத்தனூர் அணையை மிட் நைட் 2 மணிக்கு ஓபன் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் பல ஊடகங்கள் அது குறித்து பேசவே ஆரம்பிச்சிருக்காங்க. நியூஸ் கார்டெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த செய்தியை இப்பதான் ஊடகங்கள் பேசவே ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரிலாம் ஒரு கோஷ்டி பண்ணிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு கோஷ்டி நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. உண்மையாலேயே அப்படிதான் பண்றாங்க. திமுக IT wing போட்ட இந்த பதிவை பாருங்களேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளையொட்டி அரியலூர் மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் 3/12/2024 இன்னைக்கு காலை 10 மணி அளவில் நிதன்யா மஹாலில் மாண்புமிகு அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் தலைமையில் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. திமுக IT wing மாநில ஆலோசகர் லெனின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். SPD deputy CM Udhay. AIADMK ஆட்சி காலகட்டத்துல சுஜின் அப்படின்ற ஒரு குழந்தை அவங்க வீட்டுல இருக்கிறவங்க போட்ட போர்வெல் குழியில விழுந்து மாட்டிக்கிச்சு. கிட்டத்தட்ட 3 நாள் அந்த குழந்தைய மீட்டு எடுக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த 3 நாளுமே தொடர்ந்து லைவ்லயே தமிழக ஊடகங்கள் போட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு திருவண்ணாமலையில மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. 7 பேர் அந்த நிலச்சரிவுல மாட்டிக்கிட்டாங்க. 8 மணி நேரத்துக்கு மேலாக அவங்கள தேடிட்டு தான் இருக்காங்க. அவங்க உயிரோட இருக்காங்களா இல்ல இறந்துட்டாங்களா அப்படின்றது கூட நமக்கு தெரியல. இது குறித்தான செய்திகளை லைவ்ல எந்த ஊடகங்களாச்சும் போட்டுச்சுங்களா?
இல்ல. நீங்க டிவில பாக்குறது வேற, சோசியல் மீடியால பாக்குறது வேற, ஓகேங்களா? டிவில இது மாதிரியான செய்திகள் பெருசா போடவே இல்லை. பட் சோசியல் மீடியால இந்த வீடியோஸ்கள் தொடர்ந்து போட்டுட்டு தான் இருந்தாங்க, ஊடகங்கள் கூட போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனா லைவ்ல இந்த செய்தி குறித்து பெருசா எந்த ஊடகங்களும் லைவ்ல போடவே இல்லை. அந்த சுஜின் குழந்தைக்கு 3 நாள் தொடர்ந்து லைவ்ல போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இத மாதிரியான ஒரு விவகாரம் நடந்திருக்கு. ஒரு குடும்பமே அந்த நிலச்சரிவுல மாட்டின்னு இருக்கு. அந்த தந்தை அவ்வளவு கஷ்டப்படுறாரு. ஆனா இது குறித்து இந்த தமிழக ஊடகங்கள் லைவ்ல செய்தியா போடவே இல்லை, செய்தியா போடவே இல்லை. ஆளுங்கட்சி தவறு செய்யும் பொழுது அது குறித்து எதிர்கட்சிகள் தட்டி கேட்கறாங்களோ இல்லையோ, எதிர்த்து கேள்வி கேட்கறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா ஊடகங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக கேள்விகள் கேட்கணும். ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய யோகியதையை பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்களேன். திமுகவின் மூத்த தலைவர் திரு RS Bharathi அவர்கள் இந்த ஊடகங்களை குறித்து, தமிழக ஊடகங்களை குறித்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் இல்லையா? அவர் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் இந்த தமிழக ஊடகங்கள் நடந்துக்குதுங்க. நெக்ஸ்ட் பல்லடம்ல நடந்த கொடூரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து பேசும்பொழுது திமுகவை காரி துப்பியிருப்பாரு. அதை கொஞ்சம் பாருங்க.
பல்லடத்துல நேற்று 3 பேர் ஒரே குடும்பத்துல வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு அவிநாசியில காலையில வாக்கிங் போறவங்க. தமிழ்நாடே பாத்தீங்கன்னா குறிப்பாக இந்த ரத்தம் என்பது குறிப்பாக அரிவாள் மூலமாக, அரிவாள் கலாச்சாரம் என்பது புதுசு. அதுவும் கொங்கு பகுதிக்கு இது ரொம்ப ரொம்ப புதுசு. இதே இது போன ஆண்டு பல்லடத்துல ஒரு குடும்பத்துல 4 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு இந்த 3 பேர். இது தொடர்ச்சியா நடக்குது. அது தமிழ்நாடு மாதிரி ஒரு ஊர்ல நடக்குது. அதுவும் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பேச்சுல 3 நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு ஸ்காட்லாந்து யார்டு அப்படிங்கிறாங்க. இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா இப்ப ஸ்காட்லாந்து யார்டு இல்லைங்கன்னா நியூ ஸ்காட்லாந்து யார்டுன்னு தான் இருக்கு. இங்கிலாந்துல வந்து ஸ்காட்லாந்து யார்டுங்கிற பேரை அவங்க நியூ ஸ்காட்லாந்து யார்டுன்னு மாத்திக்கிட்டாங்க. எப்ப முதலமைச்சர் அவர்கள் ஸ்காட்லாந்து யார்டுன்னு சொன்னாங்கன்னா இங்கிலாந்துக்காரன் நியூ ஸ்காட்லாந்து யார்டுன்னு மாட்டிக்கிட்டாங்க. அந்த வம்பிக்கே நான் வரலைங்க. தமிழக காவல்துறையை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய காவல்துறை, ஆளுமை இருக்கக்கூடிய காவல்துறை. உண்மையாலும் ஒரு காலத்துல ஸ்காட்லாந்து யாருக்கு இணையாக இருந்த காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு. அவருடைய முழு செயல்பாடு மக்கள் பார்க்கல. அதனால் சட்ட ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருப்பது என்பது நான் சொல்லிங்கன்னா நீங்க சொல்றீங்க.
இப்போ அந்த கொடூரமான படுகொலையில இறந்த அந்த நபருடைய மனைவி திமுக அமைச்சர்கிட்ட பேசுற வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசு அவ்வளவு கஷ்டமா இருந்தது. நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தான் சார் தப்பு. சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர இப்ப எங்க குடும்பம் கிடையாது. இதோ இந்த பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு. இன்னைக்கு நடந்தது அவங்களுக்கு நாளைக்கு
நாளைக்கு அவங்க எல்லாம் வெளியே வர பயந்துக்கிறாங்களே.
நாங்களும் தோட்டத்தில் தான் இருக்கோம்.
நடக்காதுங்கிறது என்னங்க சொல்லுங்க.
நாங்களே எல்லாருமே தோட்டத்தில் தான் இருக்கிறோம். நீங்கள் சொல்கிறது நியாயம் இருக்கு, நியாயம் இருக்கிறது சொல்லிட்டு
இப்ப பாருங்க, இன்னைக்கு நாங்க 3 நாளா ஏதோ இந்த குடோன் இருக்க முடி பரவாயில்ல, குழந்தைகளை வச்சுட்டு நாங்க இங்க இருக்கிறோம். சொல்லுங்க, ஒரு பாத்திரம் எடுக்க வழி இல்ல, அது அவங்க இன்வெஸ்டிகேஷன் வச்சிருக்காங்க, அது ஒண்ணும் நான் தப்பு சொல்லல. ஆனா நினைச்சு பாருங்க, சொல்லுங்க
அதே பல்லடத்தில் நடந்தது இல்லைன்னு சொல்ல, வந்து ஒரு வாரத்துக்குள்ள எல்லாம் பிடிச்சாங்க, ஆளுகளை பிடிச்சாங்க, என்ன சம்மந்தப்பட்டாங்க அதுவும்
சார். நீங்க புடிக்கிறது ஓகே, புடிக்கிறீங்க, யாருக்கு தெரியாம அவனுக்கு தண்டனை கொடுத்துக்கிறீங்க.
ஆனா எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி பயங்கரமான தண்டனையே இருக்கணுங்க. திருப்பி திருப்பி இது பண்ற மாதிரி பண்ணக்கூடாது
நீங்க குடுக்கிற தண்டனை மத்தவங்களுக்கு தெரியுதா சொல்லுங்க? அவன் பண்றான் அப்படின்னா அவன் இருக்கிற திருடன்களுக்கு புரியணும் சார்.
சரி, அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ எவனோ ஒருத்தர் புதுசாக உருவாயிடுறானுங்க, அங்கங்கே வர்றானுங்க, எல்லாம் பண்ணுறானுங்க. அவங்களும் அது ஏதோ பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
இதுக்கப்புறம் நீங்க புடிக்கணும், அது எங்களுக்கு ஒரு இது.
நைட்
புடிச்சாதான் எங்களுக்கு ஆறுதல். புடிச்சா அவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் இவன் ஏன் பண்ணான், எதுக்கு? ஏன்னா வேற மோட்டிவ் இல்ல சார். எங்க மாமாவுக்கோ எங்க மச்சானுக்கோ
சார். ஏதாவது பிரச்சனை இருந்து வந்து பண்ணுனா பரவாயில்லைங்க.
சொன்னாங்க, அதையும் சொன்னாங்க, கேள்விப்பட்டோம்.
எந்த ட்ரிங்கிங் ஹேபிட் கிடையாதுங்க.
அந்த மாதிரி பிரச்சனை கூட
ஒரு ஸ்மோக்கிங் கூட கிடையாதுங்க சார்.
அப்ப அவங்க யாருகிட்டையும் போய் எதுவும் பேச மாட்டாங்க.
தேவையில்லாம வச்சுக்கணும்.
அப்ப அந்த மாதிரி அவங்க உண்டு வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க கிட்ட
ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொண்டிருக்காங்க. இப்ப நாங்க கட்ட பஞ்சாயத்துக்கு போறோம், பக்கத்துல பிரச்சனைன்னு வந்து கொண்டிருந்தா அது நம்ம ஏத்துக்கலாங்க. ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொண்டிருக்காங்க அப்படின்னா நாங்க தப்பு செஞ்சு அந்த தண்டனை நீ கிடைச்சிருந்தா நாங்க ஏத்திருப்போம். எந்த தப்புமே இல்லாம குடும்ப நடுத்தெருவுல குழந்தைய வச்சுட்டு நிக்கிறான்.
எதுக்கும் போக மாட்டாங்க. நாங்க கேள்விப்பட்டோம், அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டோம்.
அந்த இடத்துல நீங்க நின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் எங்களோட ஃபீலிங் புரியுங்க சார்.
வெளியூர் இருந்தாலும் எல்லாம் கேள்விப்பட்டோம்.
ஏன் இவ்ளோ அவினாசி பாளையத்துல ஸ்டேஷன் இருக்கு, அது ஒரு பெரிய ஜங்ஷன் காங்கி இருக்கு, ஒரு கேமரா கூட இல்ல.
தைரியமா இருக்குமா, யாரும்
எது வரைக்கும் கேமரா இருக்கு சொல்லுங்க?
கண்டுக்க மாட்டேங்கிறீங்க சார்.
திருப்பூர் தாராபுரம் காங்கேயத்து வரைக்கும் ஒரு கேமரா கிடையாது.
வரீங்க, எலெக்ஷன் அப்ப வர்றீங்க, எங்களை பாக்குறீங்க, அதோட சரி சார்.
அதாவது இப்படி சொன்னீங்க அப்படி.
நான் சொல்லுவேன் சார், நான் அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
அதாவது எங்க சென்னிமலையில அப்படித்தான் இதே மாதிரி தோட்டத்துக்குள்ள நடந்தது, கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சாங்க. அரசலூர் வந்து வாய்க்கால்ல வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. வாய்க்கால்ல எல்லாம் கேமரா இருக்கு, அதுவும் பார்க்கணும்ல. அதுக்கு பிறகு ஆனா எப்படியோ ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க, பிடிச்சாச்சு. கண்டிப்பா ஆள் கிடைப்பானுங்க.
எங்களுக்கு பாதுகாப்பு வேணுங்க சார்.
புடிச்சு எனக்கு என்ன லாபம்னு சொல்லுங்க சார்.
அதுதான் அது ரைட்டு தான், அது ரைட்டுங்க.
எல்லாருமே விவசாய குடும்பம், தோட்டத்தை விட்டுட்டு நாங்க எங்கேயும் போக முடியாதுங்க.
என்ன இழப்பீடு தர்றீங்க எனக்கு சொல்லுங்க. என் வீட்டுக்காரர் போயிட்டாரு,
நான் ஈடு செய்ய முடியாத இழப்பு உங்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு மறுக்கவே இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு யாரும்
நீங்க
நஷ்ட ஈடு என்ன?
இத மாதிரி நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள்ல அரசாங்கத்தின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பாத்தீங்கன்னா அவ்வளோ நியாயமா இருக்கிற மாதிரி எனக்கு படலை, பர்சனலா எனக்கு படலை. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இது எல்லாமே ப்ரீ பிளான்டா நடக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அவனுங்க போதையில இது மாதிரி வந்துட்டு போயிருக்கானுங்க, திருடும் பொழுது இது மாதிரி கொலையை பண்ணிட்டு போயிருக்கானுங்க. இதுக்கும் அரசாங்கத்துக்கும் நம்ம லிங்க் பண்ணி பேச முடியாது. ஆனா அதுல அந்த லேடி ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க பாத்தீங்களா, அது உண்மையாலேயே வேலிடான பாயிண்ட். அது என்னன்னா, இது மாதிரி குற்ற சம்பவங்கள் நடக்கும் பொழுது அது மாதிரி செஞ்சவனுங்களை நீங்க பிடிக்கிறீங்க, ஆனா அவனுங்களுக்கு என்ன தண்டனை தரீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுதா? நீங்க கடுமையான தண்டனைகள் கொடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா தப்பு பண்றவன் யோசிச்சிருப்பான், இது மாதிரி நம்ம பண்ணோம்னா நமக்கும் அந்த ஒரு நிலைமை வரும் அப்படிங்கிறத அவன் யோசிச்சிருப்பான். ஆனா நீங்க அதை மாதிரிலாம் பண்ணல. நீங்க என்ன தண்டனை தரீங்க அப்படிங்கிறதே மக்களுக்கு தெரியறது இல்ல. தப்பு பண்றவன் தப்பு பண்ணிட்டே தான் இருக்கான், அவ உள்ள இருந்தாலும் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிட்டு மத்தவனுக்கு அது மாதிரியான தப்புகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தண்டனை கடுமையா இருக்கா? குற்றவாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கடுமையாக இருக்கா? அதை நீங்க பப்ளிக்கா சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லையா, அது உண்மையாலேயே வேலிடான பாயிண்ட் தான். ஒரு தப்பு நடக்குதுன்னா அதே மாதிரியான தவறு மறுபடியும் நடக்குது, மறுபடியும் நடக்குது, மறுபடியும் மறுபடியும் நடந்துட்டே இருக்கு. அதனாலதான் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, தமிழக காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆனா தமிழக அரசு மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு மாநில அரசா இருந்தாலும் இது மாதிரி தவறு நடந்ததுன்னா எவன் செய்யறானோ அவனை உள்ள தூக்கி போட்டுறாங்க. ஆனா அவனுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கு. தண்டனை எப்படி இருக்கு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியறதோ இல்லை. அந்த ஒரு செய்தி பாத்தீங்கன்னா அப்படியே ஃபேட் அவுட் ஆயிட்டு போயிடுது. அதனாலதான் இது மாதிரி தப்பு பண்றவன் பயம் இல்லாம மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்றான். இந்த தண்டனை கடுமையா இருந்தா மட்டும்தான் தப்பு பண்ண யோசிக்கிறவன், தப்பு பண்றவன் இவன் எல்லாருக்குமே பயம் வரும். ஸோ தயவு செய்து தமிழக அரசு இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டு இதை மாதிரியான குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுங்க. அதை பப்ளிக்கா நீங்க அனௌன்ஸும் பண்ணுங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. மொஹித் சௌஹான் இவன் வந்து பாத்தீங்கன்னா சரியான காங்கிரஸ் சொம்பு. இவன் என்ன போட்டிருக்கான்னா, Congress is not a party of Hindus, Congress is not a party of Muslims, Congress is not a party of Sikhs, Congress is not party of Christians, Congress is a party of Indians, Indians who put the nation above everything, repeat this from every platform அப்படிங்கிற மாதிரி இவன் போட்டிருக்கானா. இவன் சொல்ற மாதிரி காங்கிரஸ் அது மாதிரியான ஒரு கட்சி கிடையாது. காங்கிரஸ் ஃபார் கிளவுன்ஸ், இவன மாதிரியான கிளவுன்ஸுக்காக தான் இந்த காங்கிரஸ்ன்ற கட்சியே இருக்கு. பாருங்க இப்படி தற்குறித்தனமா பேசிட்டு இருக்கான். உண்மையாலே காங்கிரஸ் கட்சி இந்தியர்களுக்கான கட்சியா இருந்ததுன்னா ராகுல் காந்தி அவர்கள் நாடு நாடா போயிட்டு இந்தியா குறித்து தப்பு தப்பா பேசுவாரா? இந்தியாவை இழிவுபடுத்துற மாதிரி அவர் பேசுவாரா? கண்டிப்பா பேச மாட்டாரு. இந்தியாவை இழிவு செய்வது மட்டும்தான் காங்கிரஸ் அவங்க வேலையாவே வச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுல ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இப்ப மறுபடியும் ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு உறுதுணையா இருக்கிறதும் காங்கிரஸ்காரங்க தான். இப்போ இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் காட்டுறேன், இதையும் பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் சொம்பு தான். அது பேரு ராண்டிங் கோலா. இது பங்களாதேஷ்ல ஒரு விவகாரம் நடந்துட்டு இருந்தது இல்லையா? அப்போ அது என்ன சொல்லிருக்குன்னா, why should I talk about Bangladesh when the minorities in my own country are suffering every day? எங்க நாட்டுல இருக்கக்கூடிய மைனாரிட்டிகள் தினமும் கஷ்டப்படும் பொழுது நான் ஏன் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய மைனாரிட்டிகளை குறித்து பேசணும், அவங்களுடைய ஹிந்துக்களை குறித்து நான் ஏன் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இது சொல்லுதா? இப்போ இன்னொரு ட்வீட் காட்டுறேன். இந்த ஜந்து போட்ட இன்னொரு ட்வீட்டை காட்டுறேன். Israel is not just attacking Gaza, this is a genocide. No internet, complete blackouts and continuous bombarding. This is a genocide. Why is the world sleeping? இஸ்ரேல்ல அங்க காசா பகுதியில நடக்கக்கூடிய விவகாரத்துக்கு இது எப்படி பொங்குது பாருங்க. ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல ஹிந்துக்களுக்கு ஒரு விவகாரம் நடக்கும்போது இவ எப்படி பேசுறா பாருங்க. இதுவும் ஒரு காங்கிரஸ் சொம்பு தான். இதுக்கு முன்னாடி பார்த்த காங்கிரஸ் சொம்பு என்ன சொல்லிச்சு, இந்த காங்கிரஸ் சொம்பு பாருங்க இப்ப என்ன சொல்லுது. இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. Owaisi has seized Waqf property worth 3000 crores.
ஓவைசி வக்ஃபு பில்லுக்கு எதிராக இவர் தான் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இவரு கிட்ட 3000 கோடி மதிப்புள்ள வக்ஃபு ப்ராப்பர்ட்டியை இவர் வச்சிருக்காரு, இவரு கையகப்படுத்தி வச்சிருக்காரு. இதனாலதான் மனுஷன் கத்திட்டே இருக்கிறாரு. எலி என்னடா அமனமா ஓடுதுன்னு பார்த்தா காரணம் இதுதான். இவர் இது மாதிரி ஒரு திருட்டுத்தனம் பண்ணி வச்சிருக்காரு இல்லையா, அதனாலதான் இவரு லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு கத்திட்டு இருக்காரு. கடைசியாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. Happy 93rd to the one and only professor Romila Thapar. நம்ம நாட்டினுடைய வரலாறை திருச்சி அமைச்சதுல முக்கியமான ஒரு பங்கு இந்த ரொமிலா தாப்பர் அப்படின்ற இந்த தாய்க்கிழவிக்கு இருக்கு. இந்த ரொமிலா தாப்பர் வேற யாரும் கிடையாது, கரண் தாப்பரா எவனோ ஒருத்தர் இருக்கான் பாருங்க ஜேர்னலிஸ்ட், அவனுடைய சகோதரி தான் நினைக்கிறேன். நான் இந்த தாய்க்கிழவி செத்து போச்சுன்னு நினைச்சேன், பார்த்தா இது இன்னமும் உயிரோட தான் இருக்கு. இதுக்கு 93 வயசு வேற இருக்கு. நான் செத்துடுச்சுன்னு நினைச்சேன், பார்த்தா இது பாருங்களேன் இன்னமும் உயிரோட இருக்கு. இத மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் இன்னமும் உயிரோட இருக்குன்னா கண்டிப்பா கடவுள் இதுங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வச்சிருப்பாரு. அதை பாக்குறதுக்காக தான் இத மாதிரியான நபர்களை இன்னமும் உயிரோட வச்சிருக்காரு போல. சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.